Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது எங்கள் கதிர் வந்துட்டு அவங்க நினச்ச மாதிரி ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்காக திறப்பு விழாக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீட்லேயும் வந்துட்டு அம்மா சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை திறப்பு விழா இருக்குது அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கதிர் வந்து சொல்கிறாங்க. எல்லாத்தையும் அவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிட்டியாடா கதிர் அப்படின்னு சரவணன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணட்டுமாடா அப்படின்னு. இல்லைண்ணே நான் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன், நீ எனக்காக அந்த இடம் பார்த்து கொடுத்தல அதுவே பெருசு பெரிய உதவி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வெள்ளிக்கிழமை வந்துடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜுவே வந்துட்டு ராஜுக்கிட்டையும் டிஸ்கஷன் பண்ணி கதிர் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பேர் டெக்கரேஷன் மட்டும் பேர் அதாவது பேர் வைக்கிற இதை மட்டும் யார்கிட்டையும் வந்து கதிர் வந்து சொல்கிறதே இல்லை. என்ன பேர் வைக்கலாம் என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மாற்றி மாற்றி கேட்டாங்க. யாருக்குமே எந்த ஒரு எண்ண யோசனையும் வரல. கதிருமே கூட யார்கிட்டையும் எதுவும் சொல்லவே இல்லை. ஸோ ராஜு கூட கேட்டு பார்க்குறாங்க, கதிர் ட்ராவல்ஸ்க்கு என்ன பேர் வச்சுருக்க, நாளைக்கே கடை திறக்கிற விழா, என்ன முடிவு பண்ணியிருக்க, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ராஜு கேட்கவும் அதெல்லாம் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன பேர் வச்சுருக்க என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு. உனக்கு மட்டும் இல்லை வீட்டில் இருக்கவங்க யார்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன், எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் அப்படின்னு கதிர் வந்து சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு போய் கடையில் திறப்பு விழாக்காக எல்லா வேலைகளையும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ எங்கள் கடையிலேருந்து எல்லாருமே வந்து கிளம்பி வராங்க. ஸோ ஆல்ரெடி எல்லோரும் போயிட்டு அங்கே டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டிலேருந்து கோமதி கூட கிளம்பி அப்போ தான் வந்து வராங்க. பார்க்கவே டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குடா மாவுல அப்படின்னு பழனியும் சொல்லிட்டு இருக்காங்க. சுகன்யா எல்லாருமே வந்திருக்காங்க. அரசி கூட அண்ணே கரெக்டான இடம் தானே பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி கூட பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் பாண்டியனும் வராங்க. வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு உள்ளே உட்கார சொல்கிறாங்க. எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறாங்க. உண்மையிலே எல்லாமே நல்லா இருக்குது, உள்ளே ந இடம் நல்லா இருக்குது, வெளியே கார் நிறுத்த நல்லா இருக்குது, இன்னும் எத்தனை கார் வேணாலும் இங்கே வாங்கி நிறுத்தினா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக. சரி டைம் ஆகிடுச்சு திறந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கதிர் சொல்லவும் சரிடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து க அதை வந்துட்டு அப்பா நீங்களே வந்து திறந்து வைங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்குடா வேணும்னா அம்மா ஓப்பன் பண்ண சொல்ல அப்படின்னு. இல்லைப்பா நீங்கள் தான்ப்பா ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மாப்பிள்ளை என்னடா உங்கள் பேர் வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பழனி கேட்கவும், மாமா திறந்த உடனே தெரிய போகுது இரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன் ஓப்பன் பண்ணால் பார்த்தா பாண்டியன் ட்ராவல்ஸ் அப்படின்னு இருக்குது. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கர சர்ப்ரைஸாக இருக்குது. உன் அப்பாவுடைய பேரை வைப்பான்னு நானே எதிர்பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிர் வந்தது பழனி வந்து சொல்லவும் கதிர் கிட்ட இந்த பாண்டியன் ட்ராவல்ஸ் அப்படின்னு பார்த்த உடனே எங்கள் பாண்டியனுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா என் பேரை வச்சுருக்க அப்படின்னு, ஏன்ப்பா உங்கள் பேரை நான் வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ப கதிர் வந்து கேட்கவும், நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என் அம்மா பேர் இல்லை ராஜு பேர் இல்லை உன் பேர் எல்லாம் வச்சுருக்கலாம்ல அப்படின்னு. ஏன்ப்பா என்னுடைய அப்பா நீங்கள் தானே, இதுக்கு நான் இது முன்னேறத்துக்கு முழு காரணமும் நீங்கள் தான், உங்களுடைய பேரை தானே நான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கதிர், என்னதான் உனக்கும் அப்பாவுக்கும் கொஞ்சம் கூட ஆகாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் உன் அப்பா பேரை நீ வைப்பான்னு நான் கூட எதிர்பார்க்கலடா அப்படின்னு கோமதி வந்து சொல்கிறாங்க. எங்கள் ராஜி, மீனா, செந்தில், சரவணன் எல்லாருமே பயங்கர சந்தோஷம் வராங்க. மாமா பேர் அப்படின்னு சொல்லிட்டு மயில் கூட சந்தோஷப்படுறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரசி ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இப்போ இங்கே நம்ம என்னதான் கோமதி சொன்ன மாதிரி அவனை கொஞ்சம் கூட மதிக்காமல் அவனை எவ்வளோ தடவை திட்டியிருக்கோம், என்னத்துக்கும் உதவாக்காரன், தண்டம் லாக்கி அரியர் வச்சுருக்கான் அப்படி இப்படின்னு நம்ம கதிரை எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கோம். ஆனால் கதிர் இது எதையுமே கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம என்னுடைய பேர் இந்த ட்ராவல்ஸ்க்கு வச்சுருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம பாண்டியன் வந்து ரொம்ப வந்து பொறிச்சு போகிறாங்க. இப்போது அப்பா உங்களுக்கு இந்த பேர் பிடிச்சிருக்கு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து கேட்கவும், ரொம்ப நல்லா இருக்குடா, நீ நினச்ச மாதிரியே பெரிய ஆளாக வருவா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடை திறந்ததுக்கப்புறமா எல்லாரும் வாங்க டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்ஸை எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்து இருக்காங்க. நினச்ச மாதிரி எப்படியோ ட்ராவல்ஸ் ஆரம்பிச்சுட்டேன், கூடிய சீக்கிரம் பெரிய ஆளாக ஆவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வந்து கதிர்க்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடி இவன் என் அப்பா பேரை போய் போய் இந்த கடைக்கு வச்சுருக்கான், ஏன் பாண்டியன் ஸ்டோருன்னு சொல்லிட்டு ஒரு க மளிகை கடை இருக்கிறதே பத்தலையா, இப்போ இதையும் பாண்டியன் ட்ராவல்ஸாக மாற்றிருக்கான், அவ்வளோதான் இவரை கையிலே பிடிக்க முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட நம்ம செந்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீனா கிட்ட பாண்டியனை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க மாமா பேரை கதிர் வச்சதுல எல்லாருக்குமே சந்தோஷம், உங்களுக்கு மட்டும் ஏங்க மாமா பேர் நல்லா தான் இருக்குது, அமைதியாக இருங்க, உங்களுக்கு உங்கள் அப்பா பிடிக்கலன்னா எல்லாருக்கும் பிடிக்கக்கூடாதா என்ன, நான் கூட கதிர் ஆனால் வைப்பான்னு நினச்ச பார்க்கல, பா பேரை பார்த்ததுக்கப்புறமா கதிரா உங்களுடைய அப்பா பேரை வச்சிருக்கான்னு எனக்கே ஷாக்காக இருக்குது, அவருக்கு கூட தெரியுது. ம் என்னதான் வெளிக்குள்ள கோவத்தை காட்டிக்கிட்டு இருந்தாலும் அப்பா பாசத்தோட கதிர் வந்துட்டு அந்த பேரை வந்து வச்சிருக்கான், நீங்களும் இருக்கீங்களே எப்போ பார்த்தாலும் மாமாவை தேடிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவருடைய அருமை எனக்கு மட்டும்தானே தெரியும், வேற யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செந்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இங்கே ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா இங்கே பாண்டியன் வந்து கதிரை நினச்சி, கதிர் பாண்டியனோட பேரை வச்சிருக்கிறத நினச்சி பயங்கரமாக வருத்தப்பட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எல்லாரும் வீட்டுக்கு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்பி கொஞ்சம் லேட்டாக தான் வராங்க. ஸோ பா பாண்டியனும் கோமதி இவங்க மட்டும் தான் முன்னாடியே வந்திருக்காங்க. ஸோ கூட அரசியும் வந்திருக்காங்க. இப்போ இங்கே பாண்டியன் அழுகிறத பார்த்த உடனே கோமதி மீண்டுக்கிட்டு, ஏங்க என்னாச்சுங்க, இப்போ தானேங்க அங்கே சந்தோஷமாக இருந்துட்டு வந்தீங்க, இப்போ வந்து வருத்தப்பட்டு அழுகுறீங்க, என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடி நான் அவனை எவ்வளவோ கரிச்சு கொட்டியிருக்கேன், உன் முன்னாடியே ரொம்ப கேவலமாக பேசியிருக்கேன், ஆனால் அது எல்லாத்தையும் அவன் கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம என் பேரை வச்சிருக்கானே, நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல, அவனோட மனசில் நான் எந்த அளவுக்கு இருக்கன்றது இப்போ தான் எனக்கு புரியுது, ஆனால் நான் பேசுறதுக்காட்டி தான் அவன் பதிலுக்கு பதில் ஏதாச்சும் பேசுகிறானே தவிர அவன் எனக்கு ஒரு இடத்துல கூட மரியாதை குறைவாக நடத்தினதும் இல்லை, மற்றவங்க கிட்ட என்னை விட்டு கொடுத்ததும் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு பையனை நான் அவனை ஒழுங்காக திட்டாமல் பாசமாக பேசாமல் நான் தான் அவன் மேலே ரொம்ப கடுப்பாகவும் கோவமாகவும் பேசியிருக்கேன், நடந்திருக்கேன். ஆனால் அவன் அது எதையுமே மனசு வைக்காம என்னோட பேரை வச்சிருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு கதிரை நினைக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குடே, பெருமையாக இருக்குது. கதிர் அவன் நினச்ச மாதிரி கண்டிப்பாக பெரிய ஆளாவான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும் ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா இதுக்கு ஏன்ப்பா வருத்தப்படுறீங்க, அண்ணன் ரொம்ப நல்லவங்கப்பா, செந்தில் அண்ணன் தான் எல்லாத்தையும் டேரெக்டாக பேசுமே தவிர கதிர் அண்ணன் அப்படி இல்லைல்லப்பா, மனசுக்குள்ள எதையும் வச்சுக்காம ஓப்பனாக பேசிடும். சடு சடுன்னு பேசினாலே உங்கள் மேலே அவ்வளோ பாசப்பா அண்ணங்க, அவ்வளோ பாசப்பா அண்ணனுங்களுக்கு எல்லாருக்குமே. அது எப்படிப்பா உன்னை எல்லாரும் எடுத்தறிஞ்சு பேசிட முடியும் நீங்கள், ஏன்னா அவ்வளோ நல்லா அப்பாப்பா, எனக்கு தெரியும்ப்பா உங்களை பற்றி. அதே மாதிரி தான் கதிர் அண்ணனுக்கும் செந்தில் அண்ணனும் போக போக உன்னை புரிஞ்சுக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசியுமே வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஏங்க நீங்கள் எப்படியெல்லாம் வருத்தப்பட்டு வழுவீங்க நான் கூட எதிர்பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு உங்கள் பேரை காப்பாற்றுற மாதிரி கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் பெரிய ஆளாக அவன் பாருங்க அப்படின்னு கோமதியும் வந்து பாண்டியன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இங்கே பாண்டியன் மனசு உடைஞ்சு போயிருக்கிறத நம்ம கதிர் பார்த்துட்டு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. என்னப்பா இது, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு. இல்லைடா கதிர், நான் உன்னை எவ்வளோ திட்டிருக்கேன், அடிச்சிருக்கேன், அதாவது ரொம்ப கேவலமாக பேசியிருக்கேன். ஆனால் நீ என்னுடைய பேரை வைப்ப நான் எதிர்பார்க்கலடா. இந்த அப்பா திட்டினதெல்லாம் கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம இந்த ட்ராவல்ஸ்க்கு என்னுடைய பேரை வச்சிருக்க பாரு, எனக்கு பார்த்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வந்து நம்ம க பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்கோமோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, என்ன தான் என்னை நீங்கள் திட்டினாலும் நீங்கள் என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பெரிய ஆளாகுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிருமே வந்து சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க வீட்டில் எல்லாருமே. இன்னொரு பக்கம் எங்கள் வீட்டில் அப்பத்தா எல்லாருக்குமே வந்து எல்லாரும் எங்கே போயிருக்காங்க, யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கும்பலாக வந்து காரில் இறங்குறாங்க. சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே போகிறத பார்த்த உடனே எங்கள் பாட்டியுமே இருந்துக்கிட்டு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எல்லாரும் எங்கே போயிட்டு வராங்க அப்படின்னு. சுகன்யா வராங்க. ஸோ அப்போ தான் சுகன்யாவை கூப்பிடுறாங்க. ஏய் வாடி இங்கே, எல்லாரும் எங்கடி போயிட்டு வரீங்க காலையிலே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவோம். அதான் நம்ம கதிர் இருக்கான்ல, அவன் ட்ராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்கான், அது இன்னைக்கு கடை ஓப்பன் பண்ணியிருக்கான், அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா சொன்ன உடனே அப்பத்தாவுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொல்கிற, உண்மையிலேவா அப்படின்னு. ஆமாப்பா ஆப்பாச்சி அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் உள்ளே போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ இங்கே ஸோ கதிர் வந்து ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிற ஏழு விஷயம் வீட்டில் எல்லாருக்கும் தெரிய வருது. இங்கே நம்ம சக்திவேலுக்கும் தெரிய வருது. சக்திவேலுக்குமே விஷயம் தெரிஞ்ச உடனே பயங்கர கோவம் வருது. அந்த பாண்டியன் குடும்பம் முன்னேறிடவே கூடாது அப்படின்னு எங்கள் சக்திவேல் வந்து நினைக்கிறாங்க. இது எப்படியாச்சும் நம்ம உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஸோ இது ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் வந்துட்டு இங்கே ட்ராவல் கதிர் ட்ராவல்ஸ் ஆரம்பித்த விஷயம் இங்கே பாண்டியனோட அக்காவுக்கு வந்து தெரிய வருது. ஸோ அவங்க விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே இந்த பாண்டிய பையன் ஒரு வார்த்தை கூட கூப்பிடலையே அப்படின்னு கோவத்தோட வீட்டுக்கு வராங்க. ஸோ ட்ராவல்ஸ் ஆரம்பி ஆரம்பித்த சந்தோஷத்தில் எல்லாரும் வந்து உட்காந்துட்ருக்காங்க. அப்போ தான் இவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே வாங்கக்கா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாண்டியா பொண்ணு கேட்டு வந்தோம், அதை மனசில் வச்சுக்கிட்டு எங்களை பழி வாங்கிட்டல, நீ பணத்தை திருப்பி வாங்கிக்கிட்டோம் அப்படின்ற கோவத்தில் நீ இந்த இந்த சொந்தம் இருக்கிறதையே மறந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன உன் ப மகன் ட்ராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்கான், இந்த விஷயம் ஊர் போல பரவிட்டுருக்கு, இந்த அக்காவுக்கு ஒரு வார்த்தை சொல்லி இந்த அக்காவை கூப்பிடணும்னு நீங்கள் யாருமே நினச்சி பார்க்கலல்ல, கூப்பிடணுன்னு தோணலைல்ல உங்களுக்கு எல்லாருக்கும், அவ்வளோ வேண்டாதவள போயிட்டேனா அப்படின்னு இங்கே வந்து கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைக்கா, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடா கதிர் உனக்கு கூட இந்த அத்தையை கூப்பிடணுன்னு தோணலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அத்தை அவ்வளோ ஒன்றும் பெருசாக ஃபங்க்ஷன்லாம் எதுவும் அந்த அளவுக்கு வைக்கல அத்தை, சும்மா சிம்பிளாக ஓப்பன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லவும், இருந்தாலும் இந்த வீட்டில் ஒரு ஆளை என்னை மதிக்கலையா நீ, இந்த வீட்டில் ஒரு ஆள் தானே, நான் என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கர சண்டை போட்டுட்ருக்காங்க. ஏ அப்படியெல்லாம் எதுவும் இல்லைக்கான்னு எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. இல்லை ஏன் அப்படி தான் நினைக்கிறீங்க, இந்த உறவு வேண்டான்னு நினைக்கிறீங்கல்ல, போயும் போயும் என்ன சொல்லணும், இந்த சம்பந்தம் எதுவுமே நடக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் வந்து திரும்பவும் உங்ககிட்ட பொண்ணு கேட்டு அசிங்கம் பண்ணிட்டு போயிட்டு இங்கே வந்தோம் இல்லையா, அது எங்களுடைய தப்பு தான், அதுக்காக ஒரு ஒரு ஆளாக கூட மதித்து எங்களை கூப்பிடவே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ராவல்ஸ் ஆரம்பித்த சந்தோஷத்தில் இப்போ தான் இருந்தோம், அதுக்குள்ளே எப்படி ஒரு பிரச்சனை, இது எல்லாத்தையும் எப்படி சமாதானப்படுத்த போகிறாங்க கதிர் அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபீல் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.